நடிகை சச்சு வரலாறு. தமிழ் சினிமாவில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் இவர். அதன் பின்னர் கதாநாயகியாக இவர் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது இயக்குனர் ஸ்ரீதரால் நாகேஷுக்கு ஜோடியாக காமெடியில் நடிக்க வைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலம் இந்த தமிழ் சினிமாவில் புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகையாக இவர் ஜொலித்திருக்கிறார். நாகேஷுடன் மட்டும் இணைந்து ஐம்பது படங்களுக்கு மேல நடித்திருக்கிறார். இந்த சச்சு யார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்படி சினிமா துறைக்குள்ள வந்தார், இவருடைய முதல் பட வாய்ப்பு எப்படி நடந்தது, இவர் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை, அதற்கு இவர் சொன்ன காரணம் அப்படின்னு இந்த சச்சுவோட வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது R S Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போடுங்க. இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்த நடிகை குமாரி சச்சுவின் சொந்த ஊர் வேலூர் மாவட்டம் ஆற்காடு அருகே இருக்கிற புதுப்பாடி. இவரது தாத்தா ராமநாத ஐயர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல போலீஸ் சர்க்கிள் இன்ஸ்பெக்டராக இவர் வேலை செய்தவர். இவரது தந்தை பெயர் சுந்தரேசன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இவர் பணிபுரிந்தார். சென்னை மண்ணடியில தான் பிறந்திருக்கிறார் சச்சு அவர்கள். இவருக்கு சரஸ்வதி அப்படின்னு பெயர் வைத்திருக்கிறாங்க. சச்சு என்று பெயரை சுருக்கி அழைத்ததால அதுவே நிரந்தர பெயராகி விட்டதாம். சச்சுவின் அக்காள் லட்சுமியை சென்னை மயிலாப்பூரில் வசித்து வந்த அவரது பாட்டி எடுத்து வளர்த்திருக்கிறார். சச்சுவிற்கு நான்கு வயது ஆனதும் அவரையும் மயிலாப்பூருக்கு அழைத்து சென்று வளர்த்திருக்கிறார் பாட்டி. சச்சுவின் பாட்டி வீட்டில் பரதநாட்டிய கலைஞர் தண்டாயுதபாணி பிள்ளை வாடகைக்கு குடியிருந்திருக்கிறார். அவர் திரைப்படங்களுக்கு நடன இயக்குநராகவும் பணிபுரிந்து வந்திருக்கிறார். தண்டாயுதபாணி பிள்ளையிடம் சச்சுவின் சகோதரி மாடி லட்சுமியும் பரதநாட்டியம் கற்றுக்கொண்டிருக்கிறார். அங்கு பலரும் நாட்டியம் ஆடுவதை பார்க்க செல்வாராம் சச்சு. அவர்கள் ஆடுவது போலவே இவரும் ஆடுவாராம். அவரின் ஆர்வத்தை பார்த்த தண்டாயுதபாணி பிள்ளை சச்சுவுக்கும் நடனம் கற்றுக் கொடுக்க தொடங்கியிருக்கிறார். கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோவில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் விஜயகுமாரி என்ற படத்தை எடுத்தனர். K R Ramasamy, T R Rajakumar நடித்த இந்த படத்தை ஏ எஸ் ஏ சாமி இயக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளிவந்த இந்த படத்தில் சச்சுவின் அக்கால் மாடி லட்சுமி ஒரு பாடலுக்கு நாட்டியமாட வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. படப்பிடிப்புக்கு மாடி லட்சுமியுடன் அவரது பாட்டி சச்சு ஆகியோரும் செல்வது வழக்கமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூபிட்டர் பிக்சர்ஸ் ராணி அப்படிங்கிற படத்தை எடுக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. படத்தின் கதாநாயகி பானுமதி. அவருடைய குழந்தை பருவ வேடத்திற்கு ஒரு குழந்தை நட்சத்திரத்தை தேர்வு செய்து இருந்திருக்கிறார் இயக்குனர் எல் வி பிரசாத் அவர்கள். அந்த குழந்தைக்கு படப்பிடிப்பின் போது உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அப்போது சச்சுவை பார்த்த இயக்குனர் எல் வி பிரசாத் சச்சுவை அந்த வேடத்தில் நடிக்க வைத்திருக்கிறார். சச்சுவின் அப்பா குடும்பம் ரொம்ப படித்த குடும்பம் அப்படிங்கிறதுனால சினிமாவில் நடிப்பது அவங்களுக்கு ஆர்வமே இல்லையா. ஆனால் சச்சுவின் அம்மா குடும்பத்திற்கு ஏற்கனவே திரையுலக தொடர்பு இருந்ததுனால கண்டிப்பா தன்னுடைய பேத்தி நடிக்கணும் அப்படின்னு சச்சு பாட்டி தான் இந்த விஷயத்தை முடிவு பண்ணியிருக்காங்க. சச்சுவின் தாயார் ஜெயா இசை நிகழ்ச்சிகளுக்கும் நாடகத்திற்கும் செல்வது உண்டாம். அவருக்கு கலைகள் மீது பெரும் மரியாதையும் இருந்திருக்கிறது. ஆனால் இவரது தந்தைக்கு அவையெல்லாம் சுத்தமாக பிடிக்காதான். முதலில் அக்கால் மாடிலட்சுமி நடிக்க சென்றதை அவர் எதிர்த்திருக்கிறார். நடனம் தெரிந்தவர், நடன காட்சிகள் இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க அப்பா ஒத்திருக்கிறார்.
ராணி படத்தில் சச்சுவை நடிக்க அழைத்த போதும் அதே போல அவர் எதிர்த்திருக்கிறார். அம்மா ஜெயா அவரை சமாதானப்படுத்தி நடிக்க சம்மதம் வாங்கியிருக்கிறார். சச்சுவையும் அனுப்பி வைத்திருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாக ராணி படத்தில் நடித்த சச்சுவின் திறமையை வியந்து குடும்பத்தினர் அனைவரும் பாராட்டியிருக்கிறாங்க. தொடர்ந்து பட வாய்ப்புகள் வந்ததால் நடிக்க சம்மதித்திருக்கிறாங்க. இதனால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லையாம். சச்சுவிற்கு வீட்டிலேயே டியூஷன் வைத்து இந்தி, தமிழ், தெலுங்கு மொழிகள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கர்நாடக சங்கீதமும் கற்றுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு புகழ் தேடி தந்த படம் தேவதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வெளியான இந்த படத்துல சிறுவயது சாவித்திரியாக சச்சு நடித்தார். ஓ தேவதாஸ் என்று சச்சுவும் ஓ பார்வதி என்று மாஸ்டர் சுதாகரும் நடித்த காட்சி ரசிகர்களை மிகவும் கவர்ந்தது. தொடர்ந்து ஜெமினியின் ஔவையார் படத்தில் பால ஔவையாராகவும் நடித்தார் சச்சு. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பேரறிஞர் அண்ணா கதை வசனம் எழுதி கே ஆர் ராமசாமியும் பத்மினியும் ஜோடியாக நடித்த சொர்க்கவாசல் படத்தில் நடித்து புகழ் பெற்றார். அதன் பின்னர் மருமகள், எதிர்பாராதது, சியாமலா, ஜெமினியின் இந்தி பாலநாகம்மா, மாயா பஜார் முதலிய படங்களை நடித்தார். பனிரெண்டு வயது ஆன பிறகு கோடீஸ்வரன் படத்தில் சிவாஜியின் தங்கையாகவும் கலையரசி படத்தில் எம்ஜிஆரின் தங்கையாகவும் நடித்த இவர் சிவாஜி பத்மினி நடித்த மரகதம் படத்தில் ஒரு நடன காட்சியிலும் ஆடியிருக்கிறார். குழந்தை நட்சத்திரமாகவும் தங்கை வேடத்திலும் நடித்து வந்த சச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் வீர திருமகன் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய இந்த படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. ரோஜா மலரே ராஜகுமாரி என்ற புகழ்பெற்ற பாடல் இவருக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. மிகவும் பழமையும் பாரம்பரியமும் மிக்க குடும்பத்தில் பிறந்து தனது சிறந்த நாட்டிய மற்றும் குணச்சித்திர நடிப்பின் மூலம் பிரபலமடைந்தவர். மாயா பஜார், வீர திருமகன், ஆனந்தன், தேசிய விருது பெற்ற முதல் தமிழ் படம் அன்னை போன்ற வெற்றி படங்கள் மூலம் ஜூபிட்டர், ஜெமினி, வாகினி போன்ற பெரிய பேனர்களிலிருந்தெல்லாம் இவருக்கு வாய்ப்புகள் தேடி குவிந்திருக்கிறது. இயக்குனர் ஸ்ரீதரின் காதலிக்க நேரமில்லை ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை என்று நம்ம சொல்லலாம். இதுவரை கதாநாயகியாக நடித்துக் கொண்டிருந்த சச்சுவிற்கு காதலிக்க நேரமில்லை படத்தில் நடிகர் நாகேஸ்வரன் சேர்ந்து காமெடி காட்சியில நம்ம நடிக்கலாமா, இதன் பின்னர் தொடர்ச்சியாக காமெடி நடிகையாக நம்ம மாத்திடுவாங்களா அப்படின்னு ஆரம்பத்துல பயந்திருக்கிறார் சச்சு. சித்ராலயா கோபு தான் இல்ல இந்த கேரக்டர் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், உன்னுடைய திரை வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாகவும் இருக்கும், நாகேஷுக்கு ஜோடி அப்படிங்கிறதுனால நீ காமெடி நடிகைலாம் நினச்சிக்க வேணாம், அந்த படத்திலேயே நாகேஷ் உன்னை வச்சு ஒரு பெரிய படம் எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவார், நீ கண்டிப்பாக நடிக்கணும் அப்படின்னு சித்ராலயா கோபு சொல்லியிருக்கிறார். அதன் பேரில் தான் இவர் நடிக்க ஒத்திருக்கிறார். இந்த படத்திற்கு பின்னர் நாகேஷும் சச்சுவும் சேர்ந்து ஏறக்குறைய ஐம்பது படங்களுக்கு மேலே நடித்திருக்கிறார். நாகேஷ் அவர்களுடன் காமெடி ட்ராக், மலரென்ற முகம் என்று பாடலும், அதுபோல கோவி செழியன் தயாரித்த ஊட்டி வரை உறவு, கேபியின் பாமா விஜயம், பூவா தலையா போன்ற படங்கள் சச்சுவிற்கு மைல்கல்லாக இருந்திருக்கிறது. மேலும் சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், எம் ஆர் ராதா போன்ற தமிழ் நகைச்சுவை ஜாம்பவான்களுடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார் குமாரி சச்சு அவர்கள்.
அன்னை இல்லம் படத்தில் இவர் முத்துராமனுக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு ஸ்ரீதர் இயக்கிய காதலிக்க நேரமில்லை படம் இவரை நகைச்சுவை நடிகையாக, புகழ்பெற்ற நடிகையாக, கிராமங்கள் தோறும் கொண்டாட துவங்குகிற ஒரு நடிகையாக மாற்றியிருக்கிறது. தொடர்ந்து ஊட்டி வரை உறவு, சிவந்தமன், உரிமை குரல், பொம்மலாட்டம், மோட்டார் சுந்தரம் பிள்ளை, கலாட்டா கல்யாணம், பூவா தலையா உட்பட பல படங்களில் சச்சு நடித்திருக்கிறார். அதில் பூவா தலையா படத்தின் வேடம் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்த வேடம்னு சொல்லலாம். மாட்டுக்கார வேலன் படத்தில் பெண் சிஐடியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு நீரோட்டம் என்ற நாடகத்தில் கதாநாயகியாகவும் நடித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து தேவியர் இருவர், மெழுகு பொம்மைகள், தோப்பில் தென்னை மரம், சக்கரம் சுழல்கிறது, முதியோர் இல்லம் உட்பட பல மேடை நாடகங்களில் இவர் நடித்திருந்தார். தினேஷ் கணேஷ், மேல்மாடி காலி, காஸ்ட்லி மாப்பிள்ளை, மாண்புமிகு மாமியார், இப்படிக்கு தென்றல் போன்ற பல சின்னத்திரை தொடர்களிலும் நடித்திருக்கிறார். இந்தி படத்தில் நடிக்க வந்த வாய்ப்புகளை வேண்டாம் என்று ஒதுக்கியவர் தமிழ், தெலுங்கு, மலையாள மொழிகளில் இதுவரை ஐநூறுக்கு மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். தமிழக அரசின் கலைமாமணி விருது, என் எஸ் கே விருது, எம்ஜிஆர் விருது உட்பட பல விருதுகளையும் இவர் பெற்றிருக்கிறார். தியாக பிரம்ம கானசபா விருதினை எம் எஸ் சுப்புலட்சுமி வழங்கியிருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணா கானசபாவின் நாடக சூடாமணி விருதும் இவர் வாங்கியிருக்கிறார். எம்ஜிஆர், என்டிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா இப்படி ஐந்து முதல்வருடன் பணியாற்றிய சிறப்புக்கு உரியவர் குமாரி சச்சு அவர்கள். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் செயலாளராக இவர் இருந்திருக்கிறார். நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர்கள் அதிகம். இவர் நேரடியாக சினிமாவுக்கு வந்து பெரும் புகழ் அடைந்தவர். அறுபது ஆண்டுகளாக சினிமா துறையில் இருக்கும் இவர் குடும்ப பொறுப்பு காரணமாக திருமணம் செய்து கொள்ளவில்லை. இவரது குடும்பம் மிக பெரியது, அதே போலவே இவரது மனமும் மிகப்பெரியது. இவர் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை அப்படிங்கிற கேள்விக்கு இவர் சொல்லுகிற பதில், சச்சுவுடன் கூட பிறந்தவர்கள் நிறைய பேரா, அவருடைய வாரிசுகளும் அதிகமா. சிலர் பொருளாதார அளவுல ரொம்ப நல்லா இருக்காங்களாம், சிலர் சிரமப்படுற அளவுலயே இருக்கிறாங்களாம். இவங்க எல்லாரையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சச்சு நினைத்திருக்கிறார். அதனாலதான் கல்யாணமே பண்ணிக்கவில்லை என்றும் பதிவு பண்ணுகிறார். சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான சச்சு கொஞ்சம் வருடங்களுக்கு பின்பு குழந்தை நட்சத்திரமாக நடிப்பதா அல்லது ஹீரோயினாக நடிப்பதா அப்படின்னு பெரிய குழப்பத்தில் இருந்திருக்கிறார். சில படங்களில் எம்ஜிஆர் சிவாஜிக்கு தங்கையாகவும் நடித்திருக்கிறார். அதன் பிறகு ஹீரோயினாக அறிமுகமான படம் அன்னை. இந்த படத்தை கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் இயக்கியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு பிறகு ஏவிஎம்ல மாத சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்திருக்கிறார் சச்சு. சச்சு ஹீரோயினாக நடித்துக் கொண்டிருந்த காலத்துல சரோஜா தேவி, பத்மினி, ஜெயலலிதா என பலரும் ஹீரோயின்களாக நடித்துட்டு இருந்திருக்காங்க. சிறு வயதிலிருந்தே சச்சுவை பார்த்து வருவதால் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி உட்பட அப்போதைய ஹீரோக்கள் சச்சுவை தங்களுக்கு ஹீரோயின் ஆக்குவதற்கு ரொம்ப யோசித்திருக்காங்க ரொம்ப யோசித்திருந்திருக்காங்க. அப்பொழுதுதான் ஸ்ரீதர் காதலிக்க நேரமில்லை படத்துல நகைச்சுவை கதாபாத்திரத்துல இவரை நடிக்க வைத்து இவருடைய ட்ராக்கை மாற்றி விட்டார். அதன் பிறகு காமெடியில் கலக்க தொடங்கினார் சச்சு. நிறைய வாய்ப்புகள், நாகேஷ், தங்கவேலு, சுருளிராஜன், தேங்காய் சீனிவாசன், வெண்ணிற ஆடை மூர்த்தி என அப்போதைய முன்னணி காமெடி நடிகர்களுடன் இவர் நடித்தார். நாகேஷுடன் மட்டும் ஐம்பது படங்களில் இவர் நடித்திருக்கிறார். சச்சுவுடன் நடித்த பல ஹீரோயின்கள் சினிமாவை விட்டு சென்று விட்ட போதும் இன்றைக்கும் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருக்கிறார். சச்சு அவர்கள் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் வசித்து வருகிறார். நடிகை சச்சு அவர்கள் தான் ஏற்று நடித்த கதாபாத்திரங்களாலையும் தன்னுடைய நடிப்பு திறனாலும் இந்த திரையுலகம் இருக்கும் வரைக்கும் மறக்க முடியாத இடத்தில் இருப்பார்.
இதுவே நடிகை சச்சுவின் வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.